அனைவருக்கும் வணக்கம். அமமுக அசுர வளர்ச்சியில வளருது. அமமுக தொண்டர்கள் நல்லா ஜாலியா இருக்கிறாங்க, அதிமுக தொண்டர்கள் பீதியில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து காலையில இருந்து தம்பி வந்து பேசிட்டு இருக்காப்புல. தம்பி சதீஷ்ட வந்து என்ன தாண்டா அப்படி நடந்துச்சு, என்ன அவங்களுக்கு ஜாலி இவங்க காலி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கு, என்னடான்னு நம்ம கேட்கணும் அப்படிங்கும்போது அப்போ அண்ணன் நம்ம வந்து வீடியோ போட்டுருவோம்னே, ரொம்ப ஜாலியா இருக்கும்ண்ணே அப்படின்னா, என்னப்பா உனக்கு என்ன ஜாலின்னா, இல்லைண்ணே இந்த அரசியலே வந்து மாற போகுதுண்ணே, 2026 வந்து என்னென்னமோ நடக்க போகுதுண்ணே அப்படின்லாம் சொல்றாப்புல. அது என்ன நடக்க போகுது? தஞ்சாவூர்ல பொதுக்குழு வந்து நேற்று வந்து மகாராஜா மகாலில் நடந்தது, அது எப்படி நடந்தது எல்லாத்தையும் வந்து தம்பி வந்து நேரடியாக போய் அந்த இடத்த வந்து பார்த்துட்டு வந்திருக்கிறாப்புல. அங்கே நடந்த நிகழ்வுகளை பகிரணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் இருக்கிறாப்புல. அவரையும் நம்ம சந்திச்சு பேசுவோம். வணக்கம் தம்பி.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம், நேயர்களுக்கும் வணக்கம்.
சொல்லுங்க தம்பி, என்ன தம்பி வந்து அமமுக வந்து அசுர வளர்ச்சியில வளர போகுது?
கண்டிப்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கி 7 ஆண்டுகள் ஆகிறதாக அவர்கள் நிர்வாகிகளும் கட்சி தொண்டர்களும் சொல்கிறாங்க. அந்த வகையில் பொதுக்குழு கூட்டம் வருஷம் வருஷம் அவங்க வந்து நடத்துவாங்க. எப்போதும் சென்னையில் நடத்துவாங்க. இந்த வருடம் சிறப்பாக தஞ்சாவூரில் நடத்தியிருக்காங்க. அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ரங்கசாமி அண்ணன் அவர்கள் இந்த பொதுக்குழு கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சு இங்கே தஞ்சாவூரில் சிறப்பாக ஒரு மாநாடு போல் விழா குழம்பத்தோட சிறப்பாக நடத்தியிருந்தார். அந்த வகையில் எப்போதும் அந்த பொதுக்குழு கூட்டம் தீர்மானங்களோடு நிறைவேற்றப்படும். பொதுக்குழு கூட்டம் தொடங்கும். அதே மாதிரி தான் இந்த வாட்டி 15 தீர்மானங்கள் அந்த கட்சி சார்பாக பொதுக்குழுவில் தீர்மானங்கள் நிறைவேற்றினாங்க. பெரும்பாலும் மாநில அரசை கண்டித்து, குறிப்பாக விலைவாசி உயர்வு, அவர்கள் தேர்தல் அறிக்கையில் சொன்னதை செய்யாதது, கச்சத்தீவு பிரச்சனை, இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இதுகளை கண்டித்து பெரும்பாலான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தற்போது இதுவரைக்கும் அந்த கட்சி தனித்து போட்டியிட்டது பல்வேறு தேர்தல்களில். கடந்த 2024ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவங்க இணைந்து போட்டியிட்டதால் தற்போதும் அதே கூட்டணியில் இருக்கிறதால மத்திய அரசு அவங்க பெருசாக எதுவும் கண்டனம் தெரிவிக்கலை. அவர்களுக்கு வந்து அந்த பிரதமராக மோடி பொறுப்பேற்றதற்கு வாழ்த்து தெரிவித்தோம். அந்த கூட்டணிக்கு வேலை செய்த நிர்வாகிகளுக்கும், கூட்டணி கட்சி அவங்களும் போட்டிட்டாங்க, அவங்களுக்கும் வேலை செஞ்ச கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்தோம், மோடிக்கு வாழ்த்து தெரிவித்தோம். ஒரே ஒரு தீர்மானம் மத்திய அரசை வலியுறுத்தி சொல்லியிருந்தாங்க. அது என்னன்னா, கச்சத்தீவை மீனவர்கள் அதிகமாக தாக்கப்படுவதால் கச்சத்தீவை மத்திய அரசு மீட்டெடுக்கணும்னு வலியுறுத்தி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருந்தாங்க. அது போக அவங்க கட்சி அமைப்புகளுக்கான தீர்மானம் நிறைவேற்றியிருந்தாங்க. அந்த கட்சியில் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவருக்கு ஒரு அதை அங்கீகரித்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான தீர்மானம் நிறைவேற்றியிருந்தாங்க. 2026 தேர்தலை சந்திக்கணும், அதுக்கு வந்து என்ன பண்ணணும், அனைத்து நிலையிலும் தயாராகணும், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருந்தாங்க. இதுவரைக்கும் நடந்த பொதுக்குழுல தலைவர் அவர்கள் பார்த்து கொள்வார், கூட்டணி அமைக்கப்படும், வேலை செய்யுங்கன்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த முறை தான் அவங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படிங்கிற அந்த கூட்டணியில் இருக்கிறதுனால கூட்டணி வெற்றி பெறணும், அதற்கு அனைத்து நிலையிலும் தயாராக வேண்டும் அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றிருந்தாங்க. பல்வேறு அவங்க கட்சியோட நிர்வாகிகள் எல்லாருமே பேசினாங்க. அதில் குறிப்பாக எப்போதுமே வந்து அமமுக பொதுக்குழு கூடும்போது ஒரே கான்செப்ட் இருக்கும்.
ம் ம்
துரோகி எடப்பாடி அவர்கள் ஏமாற்றி விட்டார்கள், இந்த ஒரு விஷயங்களை மட்டுமே தான் மையப்படுத்தி அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த வாட்டி கொஞ்சம் மாறுதலாக இருந்தது. என்ன மாறுதல்னா, அவங்க கட்சியோட நிர்வாகிகளே வந்து என்ன நினைப்புல இருக்காங்கன்னா, இந்த கட்சி இணையும் இணையும் இணையும், அதிமுகவோட இணையும். அவங்க தலைவர் என்ன ஒரு கட்சியை உருவாக்கியிருக்காரு, ஒரு கொடியை உருவாக்கியிருக்காரு, ஒரு சின்னத்தை அவங்களுக்குன்னு அடையாளப்படுத்தி கொண்டு வந்திருக்காரு, கொண்டு வந்து பல்வேறு தேர்தல்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா அவர்கள் தொண்டர்கள் மத்தியில என்ன நினப்பு இருக்குன்னா, அவங்களுக்கு இந்த கட்சி அதிமுகவோட இணைந்து விடும். அவங்க ஒரு கட்சி என்பதே வந்து பெரும்பாலான தொண்டர்கள் வந்து அது ஒரு தனி கட்சி என்பதே அவங்க வந்து மறந்தோ இல்லை அம்மாவின் சிந்தனையிலையோ அவங்க வந்து அதிமுகவோட இணைந்துடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலே தான் ஓட்டியிருந்தாங்க. இந்த பொதுக்குழு கூட்டத்துல அது கொஞ்சம் மாறி இருந்தது. அதை தான் நம்ம வந்து பெருசா பார்க்க போறோம்.
ம் ம்
என்ன மாறி இருந்ததுன்னா, அந்த கட்சியினுடைய மாணவரணி செயலாளராக இருக்க வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு நல்லதுரை அண்ணன் அவர்கள் ஒரு விஷயத்த அங்க வந்து எடுத்தாரு, ஒரு ட்ராக்கை அமைச்சார்.
ம் ஆ ஆ ம்
அவர் தான் அந்த வழி போட்டு கொடுத்துருக்காரு அந்த பொதுக்குழுல வழி போட்டு அந்த ஒரு விஷயம்.
அந்த வழிபட்டு கொடுத்துருக்கிறாரு. ஆ
ஏன்னா பின்னாடி பேசின எல்லாருமே அதை பின்பற்றி பேசினாங்க. என்னன்னா, அவங்க தொண்டர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியும் அவங்க தொண்டர்கள் வந்து என்ன செய்யணுங்கிறத ஒரு ஃபர்ஸ்ட் விஷயமா சொன்னார். அவரு ரெண்டு விஷயம் சொன்னார். ஒன்று, வெக்கம் மானம் இதையெல்லாம் விட்டுட்டு ஏடிஎம்கேயோட இணைஞ்சிடணும், அதாவது எடப்பாடியோட இணைஞ்சிடணும், எடப்பாடி கிட்ட இருக்க அதிமுகல இணைஞ்சிடணும்.
ம்
இல்லை ஏன்னா அங்கதானே சின்ன அந்த இதெல்லாம் இருக்கிறதுனால அதை சொல்றேன், ஜெயிக்கணும்னா.
ம் ஜெயிக்கணும்னா. ம்
இல்லை நம்ம என்ன நோக்கத்துக்காண்டி கட்சி தந்தோம், அவங்கள எதிர்த்து போராடி இதுல வெற்றி பெறணும். ஏன்னா வருங்கால முதல்வரே வருங்கால முதல்வரே அப்படின்னு அவங்க தொண்டர்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்களா. ஆனா அவர் முதல்வர் ஆகுறதுக்கு என்ன வேலை செஞ்சீங்க அப்படிங்கிற மட்டும் ஒரு கேள்வி எழுப்பினார்.
ம்
அதாவது அவங்களோட கட்சியோட பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய டிடிவி தினகரன் அவர்கள் முதல்வர் ஆவதற்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் அப்படிங்கிற மட்டும் அவர் கேள்வி.
தொண்டர்கள பார்த்து கேட்கிறாரு
தொண்டர்கள்னா அங்க இருக்க பொதுக்குழு உறுப்பினர்களை பார்த்து, ஏன்னா அவங்க தானே அடுத்த நிலைக்கு போகணும்.
உறுப்பினர்களை. ஆ
பொதுக்குழு உறுப்பினருங்கிறது மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், பகுதி கழக செயலாளர்கள் தான் அங்க இருக்காங்க. அவங்கள பார்த்து கேட்கிறாரு.
ஆ
கேட்டோன்னா இதை தான் அவர் வந்து முன் வச்சு எடுக்கிறாரு. இதையே பின்பற்றி அடுத்து வர்றவங்க எல்லாருமே பேசுறாங்க. அதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது உண்மைதான், இதையும் நம்ம இந்த இடத்துல பதிவு செய்யணும். என்னன்னா, இப்ப அவங்க எல்லாம் பிரிஞ்சிருக்கிறதுனாலையும் கூட அந்த இழப்பு, அதாவது அதிமுகவின் ஓட்டு ஒரு வந்த சமீபத்துல வந்த ஒரு பத்திரிகையில அதிமுகவோட ஓட்டு, ஒட்டுமொத்த ஓட்ட வாக்காளர் கிடையாது, அதிமுகவின் வாக்காளர்களின் ஓட்டு 40% குறைந்திருப்பதா பத்திரிகை செய்திகள் சொல்வதா அதை அங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கு இவங்களும் தான் ஒரு காரணம். ஃபேக்ஷன் வந்து அதிமுகல நிறைய ஃபேக்ஷன் உண்மைதான். அதிமுகவோட ஓட்டு மொத்த ஓட்டுல ஒரு 40% ஓட்டு குறைஞ்சிருக்கு. அதெல்லாம் சுட்டி காமிச்சு அவரு பேசினாரு. இது வந்து எப்போதுமே வந்து ஒரே இது துரோகி எடப்பாடி இந்த மாட்டம் விஷயங்களே பேசிட்டு இருக்கும்போது இவர் வந்து புதுசா ஒரு கேள்வியை வச்சுட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்த பாத்தீங்கன்னா எல்லா அவங்களோட நிர்வாகிகள் எல்லாருமே இப்ப உதாரணத்துக்கு திருச்சி முன்னாள் மேயர் சாருபாலா தொண்டைமான் அவர்கள் வந்து பேசும்போதும் கூட அவங்க தனியா நிற்கும் போது 1 லட்சம் ஓட்டு வாங்கியிருந்தோம், தற்போது திருச்சியில கூட்டணியோட நிற்கும் போதும் 1 லட்சம் ஓட்டு தான் வாங்கியிருந்தோம். தொண்டர்கள், அதாவது கீழே இருக்க நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர்கள், நீங்க வந்து ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட உட்கார்ந்து இருக்கீங்க, அவங்க செய்வாங்களா, அவங்க பணம் தருவாங்களா, இந்த மட்டும் இல்லாம வேலை செய்யணும் அப்படிங்கிறத அவங்களும் வந்து பிராக்டிக்கலா சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பேசின துணை பொதுச் செயலாளர்கள் மாணிக்கராஜா அவர்களோ இது மட்டும் வந்து எல்லா நிலையிலையும் எல்லாரும் வந்து புகழ் பாடுறதே நிப்பாட்டிட்டு கட்சி வளர்ச்சிக்கு என்ன பேசணும் அப்படின்ட்டு எங்கெங்க எதை எதை உருவாக்கணும், அமைப்புகளை பார்க்கணும், அதை விட்டுட்டு போய் நம்ம வந்து தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னு அவரும் பேசினாரு. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா வந்த செந்தமிழன், துணை பொதுச் செயலாளர் சண்முகவேலு அவங்கெல்லாம் வந்து கிளைக்கழகம் வரைக்கும் எப்படி போய் ஒர்க் பண்ணணும் இப்படிங்கிறத எந்த இதுக்கு முன்னாடி உள்ள பொதுக்குழுல அண்ணன் வாழ்க, டிடிவி முதல்வராக வருவார், இதே தான் பேசுவாங்க. இப்போ வந்து நம்ம வந்து அந்த கட்சியை வந்து அடுத்த கட்டத்தை நோக்கணும், நம்ம வெற்றியை தீர்மானிக்கணும், நமக்கு இதுதான் சின்னம், இதுதான் இலக்கு அப்படிங்கிறத அவங்க பேசியிருந்தாங்க. ஏன்னா இது வரைக்கும் அந்த ஒரு பிராக்டிக்கலான விஷயங்களை அவங்க பேசினதே கிடையாது. அது மட்டும் அவங்க தொண்டர்கள் மனநிலையில வந்து என்ன இருந்ததுன்னா கட்சி இணையும் கட்சி இணையும் அப்படிங்கிற ஒரு மனநிலை, அது வேண்டாம். இப்ப அவங்க மாணவரணி செயலாளர் சொல்லும் போது கூட இன்னொரு விஷயத்தையும் சொன்னாரு, அவங்க வந்து இணைய மறுப்போம்னு எந்த இடத்துலயும் சொல்லல, இணைவோம், காலம் வரும்போது இணைவோம், காலம் வரும்போது இணைவோம், அதுக்காக இணையிற வரைக்கும் காத்துட்டு இருக்க கூடாது, தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னு அவரு சொன்னாரு. அவங்களுடைய பொதுச் செயலாளரும் என்ன சொன்னாருன்னா, என்னோட தேர்தல் நான் வந்து எனக்கு எப்படி பணி செய்யணுமோ அது மட்டும் பணி செஞ்சேன், நீங்க எங்கெங்கெல்லாம் விருப்பப்படுறீங்களோ தேசிய ஜனநாயக கூட்டணியில அந்த கட்சியில யார் போட்டியிட விரும்புகிறார்களோ உங்க இடத்துல பணி செய்யுங்க, தேர்தல் பணியாற்றுங்க, கட்சி அமைப்பை பலப்படுத்துங்க, உங்களுக்கான சீட்டை நான் பெற்று தருவேன், வெற்றியை அடையணும், நீங்க அதாவது நீங்க நிக்கணும், நீங்க நிக்கணும், நீங்க வேலை செஞ்சு சொல்லுங்க உங்களுக்கான சீட்டை. ஏன்னா அது வந்து ஒரு கூட்டணி அமைப்பா தான் அவங்க இருக்காங்க.
அப்படி இருக்கும்போது நிர்வாகிகள் கிட்ட வந்து நீங்க வேலை பாருங்க, உங்களுக்கான சீட்டு எங்க கேட்குறீங்களோ அதை பெற்று தருவது என்னுடைய கடமை.
ம்
அதை நான் உங்களுக்கு என்னோட தேர்தலை நான் எப்படி சந்திச்சிருந்தாலும் நிறைய பேர் பணம் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்களாம்.
ம்
அந்த விஷயத்துல வந்து நான் தேனிக்கு பணம் கொடுக்க மாட்டேன், ஏன்னா அவர் நல்ல திட்டங்கள் அங்க செஞ்சிருக்காரு, ஒரு நம்பிக்கையில நின்னாரு, அப்படின்னு ஒரு 3 லட்சம் ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. அப்படி இருக்கையில அவர்களை வந்து நீங்க வந்து எப்படியெல்லாம் போட்டியிடணும், எங்க நிக்க விரும்புறீங்களோ அதெல்லாம் செஞ்சு தருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மட்டும் அந்த ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு அமமுகங்கிறது ஒரு நல்ல ஒரு இயக்கம், தொண்டர்கள் இளைஞர்கள் அதிகமா இருந்தாங்க.
ம்
இங்க நம்ம தமிழ்நாட்டுல வந்து எல்லா தலைவர்களுமே வந்து மக்களை பத்தி சிந்திக்கிறது கிடையாது. இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மக்கள் பிரச்சனைக்காக பேசுவாரு, விவசாயமா இருக்கட்டும், இயற்கை வளங்களா இருக்கட்டும், மக்களின் அடிப்படை அந்த மாட்டம் பேசுவார். அதே மாட்டம் அண்ணன் தினகரன் அவர்களும் மக்கள் பிரச்சனைக்காண்டி சிந்திக்கக்கூடியவர் தான் அவரு. மக்கள் பிரச்சனைகளை அதிகமா நம்ம தினந்தோறும் பார்க்குறோம், அறிக்கையில் வாயிலா ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. அவரெல்லாம் வந்து இங்க இப்ப வர வேண்டிய ஒரு இருக்க வேண்டிய தலைவர் தான், ஒரு மக்கள் பிரதிநிதியா இருக்க வேண்டிய தலைவர் தான். அந்த வகையில எல்லா கடந்த பொதுக்குழு கடந்த தேர்தலை விட இப்போ வந்து அவங்க வித்தியாசமா அவருமே வந்து தேர்தலை சந்திக்க தேசிய ஜனநாயக கூட்டணியில இருப்போம், அப்படி அதுலதான் சந்திக்க போறோம் அப்படிங்கிறத வந்து தெளிவா சொல்லியிருந்தாரு. அவரும் வந்து கட்சியோட வளர்ச்சியை பற்றி தான் பேசியிருந்தாரு. அதனால ஏன்னா இப்ப வந்து 2026 தேர்தல் வரும்போது புது புது இயக்கங்கள் நிறைய வருது, விஜய் கூட வரப்போறாரு, இவங்களும் அப்படி இருக்கையில இந்த பொதுக்குழு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான பொதுக்குழுவா பார்க்கப்படுது.
ஆ முக்கியமான பொதுக்குழு.
அதே மட்டும் முக்கியமான விஷயங்களையும் அவங்க பேசியிருந்தாங்க.
இப்போ இதெல்லாம் சொல்ற, இதுக்கும் அதிமுக வந்து அந்த ஒரு இதா இருக்கு, இவங்கெல்லாம் ஜாலியா இருக்காங்க, அவங்க எல்லாம் வந்து காலியா ஒரு நிலைமையில இருக்காங்க, நீ அது என்னது?
கண்டிப்பா. ஏன்னா அவங்க வந்து எடப்பாடி வந்து தொடர்ந்து வந்து என்ன சொல்றாருன்னா, அதிமுகவில் பிரிந்து சென்றவர்களை இணைக்க மாட்டேன், இணைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரத்துல இவ்வளவு நாளா வந்து இணைப்போம் இணைப்போம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த அந்த கட்சியோட தொண்டர்களை நிர்வாகிகளே நேத்து பேசியதுல மாறுதல், இணைப்பு வர்றப்ப இணைப்போம், நம்ம கட்சியை பலப்படுத்துவோம், தேர்தலில் நிற்போம், வெற்றியை நோக்கி பயணிப்போம் அப்படின்னு பேசினாங்க.
ம் ம் மாறுதல். ஆ ஆ ம்
அது இல்லாம பிரிஞ்சு இருக்கவங்களையும் சேர்த்துக்கோன்னு ஒரு சில, அதாவது எடப்பாடி இல்லாம வெளியில இருக்கவங்களையும் இணைச்சுக்கிட்டு பேசுவோம், தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு எல்லா நிர்வாகிகள் அவங்க கட்சியில இருக்க நிர்வாகிகளுக்கே மாற்றம் ஏற்பட்டிருக்கு.
ஆ ம்
அப்ப அவங்க இன்னும் முன்னாடி வேலை செய்ததை விட முன்னாடி கூட ஒரு சில இடத்துல அதிமுக நிக்குது, கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருந்தாங்க. இப்ப நிச்சயமாக அவர்கள் வந்து பாய்ச்சலுக்கு தயாராயிட்டாங்க.
ம் ம்
அவங்களோட வெற்றியை நோக்கி கடுமையா பயணிப்பாங்க.
ம்
கண்டிப்பா மீண்டும் அதிமுகவை எடப்பாடி அவர்கள் பிரிந்து சென்றவர்களை அனைவரையும் ஒருங்கிணைத்து நடத்தாவிட்டால் நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய
ம் அமமுக எழுச்சி பெறும், அதிமுக வந்து வீழ்ச்சிக்கிட்ட போவோம் அப்படிங்கிற.
அதிமுகவை வீழ்ச்சி பெற வைக்கிறார் எடப்பாடி.
ஓ சரி, இதுதான் நடந்த நிகழ்வா அந்த புள்ள வந்து சொல்லியிருக்கிறாப்புல. இப்போ அடுத்தடுத்த நிகழ்வுகள் வந்து அவங்க வந்து பேசனோட நிக்கிறாங்களா, இல்ல வந்து அந்த போராட்ட களங்கள்ல வந்து இறங்குறாங்களா என்னங்கிறத பார்த்துட்டு அதையும் நம்மளோட பதிவுகளை போடுவோம்.
நிச்சயமா.
நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா. நன்றி, வணக்கம்.